அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 203ஆம் நாள். நண்பர்களே, சூரியன் பாருங்கள் எங்கே இருக்காருன்னு. இதுக்குள்ளே இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், மரத்துக்கு பின்னாடி. எப்பயும் எடுக்கிற டயத்தோட ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து வீடியோ எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தெரியுதா? சன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே பக்கத்தில் போனோன்னே இலைகள் பாருங்கள், கலரிங் எப்படி மாறுதுன்னு செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ மரத்தில் உட்காருது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மொதல் வீடியோ எடுத்தப்போ எவ்வளோ பறவைகள் வந்துச்சு, அந்த பறவைகள்லாம் இப்போ கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கிளைமேட்டு சேஞ்ச் ஆனோடனே போயிருக்கு, ஆனால் திருப்பி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மேகங்கள் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக பறவை அப்படியே பறந்துக்கிட்டே போய் அப்படியே மறைஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓவியம் செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.